அறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்ட அளவில் பள்ளி மாணவர்களுக்கான மிதிவண்டி போட்டியில் ஏராளமான மாணவர்கள் பங்கேற்றனர். மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் போட்டிகளை துவக்கி வைத்தார். முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மயிலாடுதுறை மாவட்ட விளையாட்டு பிரிவு சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான மாவட்ட அளவிலான அறிஞர் அண்ணா மிதிவண்டி போட்டிகள் நடைபெற்றன. பதிமூன்று வயதிற்குட்பட்ட மாணவர்களுக்கு செம்பனார்கோவில் காவல் நிலையத்தில் தொடங்கி ஏவிசி கல்லூரி வழியாக மாவட்ட ஆட்சியர் வளாகம் வரை பதினைந்து கிலோமீட்டர் தூரமும், பதிமூன்று வயதிற்குட்பட்ட மாணவிகளுக்கு ஆறுபாதி மதிலடி அங்கன்வாடியில் தொடங்கி மாவட்ட ஆட்சியர் வளாகம் வரை பத்து கிலோமீட்டர் தூரமும், பதினைந்து வயதிற்கு உட்பட்ட மற்றும் பதினேழு வயதிற்கு உட்பட்ட மாணவர்களுக்கு செம்பனார்கோவில் கலைமகள் பள்ளியில் தொடங்கி ஏவிசி கல்லூரி வழியாக மாவட்ட ஆட்சியர் வளாகம் வரை இருபது கிலோமீட்டர் தூரமும், பதினைந்து வயதிற்குட்பட்ட மற்றும் பதினேழு வயதிற்குட்பட்ட மாணவியர்களுக்கு செம்பனார்கோவில் காவல் நிலையத்தில் தொடங்கி ஏவிசி கல்லூரி வழியாக மாவட்ட ஆட்சியர் வளாகம் வரை பதினைந்து கிலோமீட்டர் தூரமும் மிதிவண்டி போட்டிகள் நடத்தப்பட்டன. இந்த போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் மற்றும் பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் போட்டியில் ஆர்வமுடன் பங்கேற்றனர். ஒவ்வொரு பிரிவிலும் முதலிடம் பெறுபவர்களுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய், இரண்டாம் இடம் பெறுபவர்களுக்கு தலா மூன்றாயிரம் ரூபாய், மூன்றாம் இடம் பெறுபவர்களுக்கு தலா இரண்டாயிரம் ரூபாய், நான்கு முதல் பத்து இடங்களை பெறுபவர்களுக்கு தலா இருநூற்று ஐம்பது ரூபாய் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.